வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. ராகுல் எழுப்பியிருக்கக்கூடிய பெரிய கேள்வி, ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தின் மீது கேள்வி எழுக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ குஜராத்தில் இருக்கக்கூடிய லெட்டர் பேடு கட்சிகளுக்கு 4300 கோடி ரூபாய் வெளியிலிருந்து நிதி வந்திருக்கு. லெட்டர் பேடு கட்சிக்கு 4300 கோடி எப்படி கொடுக்க முடியும்? காங்கிரஸ் கட்சி, இன்னும் பெரிய பெரிய கட்சி, மம்தா கட்சி, ஸ்டாலின் கட்சி, இப்படி பல கட்சிகளுக்கு இவ்வளோ பணம் கொடுக்கப்படவில்லை. நாயுடு கட்சி. ஆனால் இன்றைக்கி லெட்டர் பேடு கட்சிக்கு 4300 கோடி ரூபாய் கொடுத்தாங்கன்னா இடி, சிபிஐ உள்ளிட்ட அமைப்புகள்லாம் இந்நேரம் வந்து யார் கொடுத்தாங்கன்னு விவாதிச்சிருக்கோம், அவங்கள்ட்ட போய் விசாரிச்சிருக்கலாம். அதையும் தாண்டி இவங்க வந்து 39 லட்ச ரூபா தான் செலவு பண்ணியிருக்காங்க. வாங்கினது 4300 கோடி, செலவழித்தது 39 லட்சம். அப்படிங்கும்போது இன்றைக்கி பெரிய அளவுக்கு உங்கள் மேலே ரெய்டு வந்திருக்கணும், என்னன்னு கேட்டிருக்கணும், எதுவுமே கேட்கல. அப்போ என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இல்லைங்க, அந்த 4300 கோடியை செலவு பண்ணது யாருன்னா பிஜேபி. அதாவது பிஜேபி எப்படி வந்து பஜ்ரங் தள், இந்து முன்னணி, அப்புறம் வந்து நிறைய அமைப்பெல்லாம் வச்சுருப்பாங்க அவங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபி, அதாவது ஆர்எஸ்எஸ் உடைய தலைமையின் கீழ் இயங்கும். இவர்களுக்கெல்லாம் ஒரு அஜெண்டா என்னென்னா, பிஜேபி நல்லவங்க மாதிரி பேசுவாங்க. இந்த பக்கம் இருக்கக்கூடிய பஜ்ரங் தள் எல்லாம், பஜ்ரங் தள் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரிசாவில் பாதிரியாரை எரித்து கொன்னவங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி rahul காந்தி வந்து என்னை தள்ளி விட்டுட்டாரு, உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஐசியூவில் அட்மிட் ஆனார்ல சோரங்கின்னு ஒருத்தர், அவர்லாம் பஜ்ரங் தள் அமைப்பு தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி rahul காந்தி இந்த விஷயத்தை சொன்ன உடனே அப்போ தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒன்றை வச்சுக்கிட்டு இவர்கள் பண்ணக்கூடிய தில்லுமுள்ளு, அதையும் தாண்டி வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தது, பெருமளவுக்கான பணம் கொடுத்தது. குஜராத்தில் இவர்கள் தொடர்ந்து நாங்கள் 25 வருடமாக ஆட்சியில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான காரணம், நீங்கள் குஜராத்தில் மக்கள்கிட்ட போய் கேளுங்க, அங்கே தேனாரும் பாலாறுலாம் ஓடலை. குஜராத் மாடலை பாருங்கள் அப்படின்னு அழகான சாலைகள் படத்தை கிராஃபிக்ஸில் பண்ணி மோடி வந்து அவரெல்லாம் பண்ணுவார் அப்படின்னு இந்திய மக்களை ஏமாற்றியவர்கள் தான் இவர்கள். நிறையா நம்ம பேசிட்டோம். ஏற்கனவே பீகாரில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர் தான் தமிழ்நாட்டில் வட இந்தியாரெல்லாம் அடிக்கிறாங்கன்னு ஒரு வீடியோலாம் போட்டிருந்தார். இப்போ அவரை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நட்டா கூப்பிட்டு பாராட்டுறார். இதிலிருந்தே தெரியும் இவருடைய என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. இப்போ இந்த விஷயம் ரொம்ப சீரியஸாக போச்சு. 4300 கோடி எங்கே போச்சு? நீங்கள் கேட்கலாம், 4300 கோடி மட்டுமாங்க, பல கோடிகள் ஏப்ப விட்டுட்டு இருக்காங்க சுங்கச்சாவடியில். அது ஒரு இவங்களுடைய அமைப்பான சிஐஜே அறிக்கையில் சுங்கச்சாவடியில் எவ்வளோ முதலீடு பண்ணியிருக்காங்க, காப்பீடு திட்டத்தில் எவ்வளோ முதலீடு பண்ணியிருக்காங்க, நெடுஞ்சாலையில் எவ்வளோ அவங்க கொள்ளடிச்சாங்க, ஒரே செல் நம்பரை வச்சு பல லட்சம் பயனாளிகளை சேர்த்து இந்த காப்பீடு திட்டத்தில் எவ்வளோ கொள்ளடிச்சாங்கிற லிஸ்ட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த டோலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஊழல். இது மொத்தமாக பிஜேபி ஆட்சிக்கு விட்டு போகும்போது நாங்கள் சொல்கிறாங்கல்ல, மோடிக்கு யாரும் இல்லை, ஒரு ஏழை தாயுடைய பையன் அப்படின்லாம் இப்போ அமித்ஷா சொல்லுவார். அமித்ஷா பையன் ஜெய்ஷா எப்படி இந்தியா கிரிக்கெட் வாரியத்துடைய தலைவராக இருக்காருங்கிறது அது ஒரு விஷயம். இவர்களெல்லாம் மிக மிக செல்வ செழிப்பாக இருக்கிறார்கள். சௌகான் ஆகட்டும், நீங்கள் மனோகர்லால் ஆகட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிதின் கட்கரியிலிருந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த 10 வருடத்தில் இவர்கள் வந்து எங்கேயோ போயிட்டாங்க.
அதுவும் இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை நடக்கும்போது பிஜேபியில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த பணத்தை வந்து இன்றைக்கி வந்து மோடி வந்து சொல்ல போகிறாருன்ட்டு எல்லாம் பக்காவாக தெளிவாக பண்ணிட்டாங்க. இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கையில் பெரிய அளவுக்கு வந்து பணத்தை பார்த்தது பிஜேபி தான். அதே மாதிரி பங்கு மார்க்கெட்டில் போன தடவை வந்து மோடி சொன்னதை நம்பி நிறைய பேர் பங்குல போய் போட்டு கடைசியாக ஓட்டையாண்டை ஆண்டி உட்கார்ந்து தான் சாபம். அதானியை வாழ வைக்க அவர்கள் எந்த எல்லைக்கும் செல்வார்கள். ஏன்னா இவர்கள்ட்ட வந்து அதிகாரம் இருக்கிறது, கூட பணமும் இருக்கிறதுனால் இவர்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ ராகுல் காந்தி கேட்ட கேள்வி, தேர்தல் ஆணையம் மற்றதுக்கெல்லாம் கேட்குறீங்கல்ல, இப்போ தேர்தலில் வந்து செயற்குழு பொதுக்குழு நாங்கள் தான் சின்னத்தை கொடுப்போம், அப்படி கொடுப்போம் இப்படி கொடுப்போம், எங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குன்னீங்கல்ல, தேர்தலுக்கு நாங்கள் இவ்வளோ எங்களுக்கு வந்து பணம் வந்தது அப்படின்னு இந்த லெட்டர் பேடு கட்சி இன்றைக்கி வந்து தேர்தல் ஆணையத்தில் பத்திரம் பிரமாண பத்திரம் தாக்கல் செஞ்சுருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் எங்களுக்கு இவ்வளோ வருமானம் வந்தது, நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணோம், தேர்தல் செலவு முடிஞ்ச உடனே ஒவ்வொரு வேட்பாளரும் தேர்தல் எவ்வளோ செலவழிச்சாங்கன்னு கொண்டு போய் காட்டணும். 4300 கோடி ஒரு ஆளுக்கு வந்திருக்கு, 39 லட்சம் தான் செலவழிச்சிருக்காங்க போது தேர்தல் ஆணையம் ஏன் இதை பார்க்கவில்லை? ஒன்று, எல்லாத்துக்கும் வரிஞ்சு கட்டிக்கூடிய இடி, சிபிஐ உள்ளிட்ட அமைப்புகள் ஏன் பார்க்கல? ஏன்னா கேட்டிங்கன்னா வெளிநாட்டிலேருந்து டெரரிஸ்ட் வந்துருவாங்க, அவங்க வந்து பணம் பண்ணுவாங்க, இந்த பணம் ஹவாலா முறைகேடு இருக்கும், போதைப் பொருளுக்கு பண்ணுவாங்கன்னு என்னெல்லாம் சொன்னீங்க. இப்போ திடீர்னு பார்த்தா அந்த 4300 கோடி வந்து அந்த அந்த எந்த கட்சிக்கு அவங்க கொடுத்தாங்களோ அந்த லெட்டர் பேடு கட்சிகளுக்கு அந்த பணம் அவங்ககிட்ட இல்லை. அப்புறம் பார்த்தா வேற ஒன்றும் இல்லைங்க, அந்த 4300 கோடியும் வந்து வேற ரூட்டில் வந்து பிஜேபிக்கே போயிடுச்சு. பிஜேபிக்கே போயிடுச்சு. ஆமாங்க, பிஜேபிக்கு போகலைங்க, பிஜேபியுடைய துணை அமைப்பான விஸ்வ இந்து பரிஷத்துக்கு போயிருக்குது. விஸ்வ இந்து பரிஷத்துக்கு, ஆமாங்க, விஸ்வ இந்து பரிஷத்துக்கு போய் அப்புறம் இன்னொரு இடத்துக்கு போய் அதுக்கப்புறம் பிஜேபிகிட்ட வந்துருச்சு. இது வந்து என்னன்னாங்க ஒரு கூட்டு கொள்ளைம்பாங்கல்ல, அந்த அளவுக்கு. அப்போ தேசத்தின் நலன் கருதி நாங்கள் ஜிஎஸ்டி போடுவோம், டிடிஎஸ் போடுவோம், எல்லாருடைய அக்கௌண்ட்டையும் நாங்கள் வாட்ச் பண்ணுவோம், புதிய வருமான வரி சட்டம் போடுவோம். அந்த வருமான வரி சட்ட பிரகாரம் யாராவது வருமான வரி கட்டலைன்னா அவங்களுடைய இமெயிலை ஓப்பன் பண்ணக்கூடிய அதிகாரம் இன்றைக்கி வந்து நம்ம ஐடிக்கு இருக்குது, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரீங்க. இது தனி நபருடைய உரிமையை மீறுகிற செயல். ஒரு பொருளாதார குற்றம், அவன் வந்து பணம் கட்டலைங்கிறது பொருளாதார குற்றம். இதுக்கு வந்து அவருடைய இமெயிலுக்குள்ளே போய் பார்க்குறது எந்த விதத்தில் நியாயம்? ஏற்கனவே பெகாகஸ் வந்து மென்பொருளை வாங்கி எல்லாத்தையும் நீங்கள் வேவு பார்த்தீங்க. அதில் அதிகமாக வேவு பார்க்கப்பட்டது பிஜேபி தலைவர்கள் தான். பிஜேபி ஆர்எஸ்எஸ் தலைவர் தான் வேவு பார்த்துருக்காரு. சொந்த கட்சிக்காரங்களே நம்பாதவர் இவர். இப்படியே என்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காருங்கிறாருல, மோடி கவுத்து விட்டுருவாரோ, இவர் நாயுடு கவுத்து விட்டுருவாரோ, நிதிஷ் கவுத்து விட்டுருவாரோ, சொல்ல முடியாது. அமித்ஷா அவர் உத்து உத்து பார்க்குறாரு, அவர் கவுத்து விட்டுருவாரோ, இவர் நம்ம நிதின் கட்கரி ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு, மோகன் பகவத்தை நம்ப முடியாது. எங்கேயாவது வெளிநாடு போகும்போது கவுத்து கவுத்து விட்டாங்கன்னா ஒரு பயம் பயம் பயம், அச்சம் அச்சம் அச்சம், அச்சத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறார்கள். சர்டிஃபிகேட்டை கேட்டால் நான் சர்டிஃபிகேட்டை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கிறது வரையும்.
இவர் படிக்கிறத வச்சு ஒன்றும் இல்லை வச்சுக்கோங்க. பட்டப்படி படிச்சிருக்காரா, சரி இருந்துட்டு போங்க. நீங்கள் பட்டப்படி படிங்க, படிக்காம போங்க, ஏழைகளுக்கும் மக்களுக்கும் நல்லது பண்ணுங்க. இப்போ குஜராத்தில் நடத்தக்கூடிய இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு தொகுதி தேர்தல் ஆணையத்துடைய ஒரு தொகுதி எடுத்து எவ்வளோ ஃபோர்ஜரி பண்ணாங்கன்னு காட்டினார். இப்போ இங்கே மட்டும்தான் பண்ணாங்களா, பல மாநிலங்களில் பண்ணியிருக்காங்களா? அப்போ யூபியிலேருந்து மற்ற மாநிலங்களில் இதே மாதிரி இவர்களே பிஜேபியே அவர்களுக்கான துணை அமைப்புகளை ஒரு கட்சி ஆரம்பிக்க சொல்லுவாங்க. கட்சி ஆரம்பிக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா பிஜேபி தான் தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையம் தான் பிஜேபி. நம்மால் கட்சி ஆரம்பிக்கிறாருப்பா, ஒரு சின்னத்தை கொடுத்து சும்மா லெட்டர் பேடு தான் வரும், நீ பண்ணு இன்னும் கண்டுக்காத, எலெக்ஷன் நிற்பாங்க, நிறையா ஃபண்டு வரும், எங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் நாங்கள் மாட்டிக்குவோம், எங்களுக்கு வர்றது ஒரு 700-800 கோடி தான் வரும், மிச்சத்தெல்லாம் 4300 கோடி இப்படி வரும். தேர்தலாக இந்த பணத்தை வச்சு நாங்கள் செலவு பண்ணி ஆட்சியை பிடிச்சிருவோம். அதாவது அநியாயமாக பணத்தை செலவு பண்ணி தேர்தல் ஆணையத்தை வைத்துக்கொண்டு ஆட்சி ஜனநாயக முறைப்படி ஆட்சி பிடிச்சேன்னு சொல்லிக்கிட்டு சர்வாதிகாரியாக மாறிக்கொண்டிருக்கிறார், சர்வாதிகாரி நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இப்போ ராகுல் காந்தி கேட்ட இந்த கேள்விக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி செந்தில் பாலாஜியிலேருந்து சஞ்சய் ராகவத்திலேருந்து எவ்வளோ பேர் மதுபான ஊழல், அந்த ஊழல், சரி தப்பு ஊழல் பண்ணி தப்பு பண்ணால் நீ உள்ளே போடுங்க, தப்பு இல்லை. ஆனால் இந்த 4300 கோடியை ஒருத்தர் வாங்கிட்டு 39 லட்சம் கணக்காட்டுறாரு, மிச்ச பணம் எங்கே போச்சுன்னு ஏன் இவன் தேர்தல் ஆணையம் கேட்கல? அப்போ இந்த வழக்கும் போவோம். இப்போ ராகுல் காந்தி ஆதாரமாக பாருங்கள் அக்கௌண்ட்டில் போயிருக்குன்னு சொல்லிட்டாரு. இப்போ என்னென்னா இவங்க அந்த அக்கௌண்ட்டில் பணம் போட்டிருக்காங்கல்ல, இந்த 4300 கோடி, அந்த எல்லா நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா இடி ரைட்டில் வந்து மாட்டின நிறுவனங்கள். அது எப்படிங்க இடி நிறுவனங்களை மாட்டின நிறுவனம் மட்டும் 4300 கோடி அது பிஜேபிக்கு தராமல் இவங்களுக்கு தராங்க? அதாவது நம்மளை மட்டும் ஜிஎஸ்டி ஐடி கட்டவில்லையா, அவ்வளோதான், நாங்கள் ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுப்போங்கிறீங்க. எங்களுக்கு தான் எல்லா சட்டமும். அதாவது போக்குவரத்தில் போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தள்ளி நின்னா உடனே ஸ்பாட் ஃபைனு. இதே அமைச்சர் பிஜேபிக்காரங்களாக இருந்தால் ஃபைன்லாம் இல்லை, கேஸ் போடுவீங்க, 30 வருஷம் நடக்கும். அது பிஜேபிக்காரங்களாக இருந்தால் கேஸே இல்லை. ஏற்கனவே சொன்னோம்ல, நம்ம இவர் அஜித் பவார் போய் பீகாரில் மாவாட்டுவார்னு ஐயா மோடி சொன்னார். இப்போ துணை முதல்வர் ஆகிட்டார் பிஜேபியில் சேர்ந்து. பிரபு பட்டேல் உள்ளே போவார்னார், அவரும் இப்போ நல்ல நிலைமையில் இருக்கார். அதனால் குஜராத்தில் நடந்த இந்த மெகா திருட்டு அப்படிங்கிறது ஏற்கனவே வாக்கு திருட்டு ஒன்று, இப்போ இந்த திருட்டு ஒன்று. அப்போ வந்து இவர்கள் வந்து இவர்களுக்கு வேண்டிப்பட்டவர்களாக இருந்தால் எவ்வளவு பணம் வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம். இங்கேயே இந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னா வெளிநாடுகளில் இவர்களுக்கு எத்தனாயிரம் பல லட்சம் கோடி சொத்து இருக்கும். இப்போ இதாக சொல்லுவாங்கள்ல, மோடிக்கு அமித்ஷாங்க ஒரு பிரச்சனை இல்லைங்க, நாளைக்கு ஏதாவது ஆட்சி கீச்சு போச்சுன்னா வெளிநாட்டுக்கு போய் தப்பிச்சு போய் அங்கே போய் இருந்துருவாங்க. நீரவ் மோடி எப்படி போனார், விஜய் மல்லையா எப்படி போனார், அவங்களெல்லாம் பிடிச்சி கொண்டு வரேன்னு சொன்னீங்களே, உடனே மோடிகளெல்லாம் ஓடிட்டாங்கன்னு ராகுல் காந்தி சொன்னோன்னா அவர் மேலே வழக்கு போட்டு பதவி நீக்கம் வரைக்கும் போனீங்களே. மோடி சொல்கிறோம், இந்த குஜராத்தில் நடந்த இந்த மாபெரும் மாஃபியா விஷயத்தை பார்க்கும்போது இவர்கள் நிறையா பேர் வீட்டில் இடி அனுப்புகிறாங்க. இடி அனுப்ப வேண்டிய இடம் பிஜேபி ஆஃபீஸ், பிஜேபி தலைவர்கள் வீடு தான். கண்டிப்பாக அடுத்த ஆட்சி வந்து அது நடக்கும். முற்பகல் செய்யின் பிற்பகலுடைய அதில் மாற்று கருத்தே இல்லை. ராகுல் காந்தியோட இந்த ஆதாரம் அதையும் தாண்டி ராகுல்ங்கிற ஒருத்தர் இருந்த ஒன்று தான் இந்த அளவுக்கான விஷயங்கள் வெளியில் வருது. நம்ம தொடர்ந்து ராகுலை பற்றி பேசுவோம். இன்றைக்கி இந்தியாவில் பிஜேபிக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கவர் ராகுல். கண்டிப்பாக பீகார் எலெக்ஷனில் இது தெரியும். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.